இனிய வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கத்தினர் இணைந்து அழகானது ஒரு மார்கழி மாத சிறப்பினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த வருடம் திருவெம்பாவையின் இன்றைய நாளான 16ஆம் நாளுக்குரிய பாடலின் சிறப்பை தான் நாம் பார்க்க போகிறோம். நான் கவிதா இனியா இராதாதமிழாசிரியை, சோழவந்தான், மதுரையிலிருந்து. இன்று பார்க்கக்கூடிய திருவெம்பாவை பாடலினுடைய சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது, மதுரை பட்டணத்து தேவியாம் மீனாட்சி எப்படியோ அதுபோல சிவனின் மனைவியான பார்வதி தேவியின் சிறப்பை தான் இந்த பாடல்ல சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் சிவனோட தேவி எப்படி கருமை நிறம் கொண்டவளோ அதுபோல மேகத்தை சிவன் பார்வதியினுடைய மேனியையும் மேகத்தின் கரும் மேகம் கொண்ட மழை தரக்கூடிய மேகத்தின் மேனியையும் இங்கே ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அவர்களுடைய ஆடையில சிறப்பையும் அவர்கள் அணிந்துள்ள அணிகலன்கள்ல எழுப்பக்கூடிய ஓசையும் அதனுடைய மினுமினுப்பும் மின்னலுக்கும் இடிக்கும் உவமையாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட தேவியை போன்று ஒளிவிடக்கூடிய மேகமானது தேவி எப்படி தன்னுடைய கருணையினால் அனைத்து மக்களையும் அன்பு மழையில் நனையச் செய்கிறாளோ அதுபோல மேகமே நீ மழை பெய்து இப்பூமியை செழிக்கவை என்று இப்பாடலின் பொருள் உணர்த்துகிறது. பாடல் திருவெம்பாவை 16ஆம் பாடல். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னி பொழிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பி திருபுருவம் என்ன சிலை குளவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமான் அன்பருக்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். இதுல அருமையா ஒரு வர்ணனை இருக்கு. அது என்ன அப்படின்னா, அந்த பார்வதி தேவியினுடைய அந்த புருவமானது இங்கு வானவிலுக்கு இணையாக ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ளது. அத்தகைய சிறப்பு தேவியை இந்த பாடல்ல சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.